முள்ளை முள்ளால் தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம காலில் ஒரு முள் கொடுத்துச்சுன்னா அதை விட ஒரு கூர்மையான ஒரு பொருளை வச்சு தான் நம்ம அந்த முள்ளை எடுப்போம். அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் இன்றைக்கி இருக்குது. பார்க்குற மனுஷங்கள்லாம் முள்ளாக தான் இருக்காங்க. அதுக்காக நம்மளும் முள்ளாக மாறிடணுமானா நம்ம எத்தனை பேர்கிட்ட முள்ளாக மாற முடியும்? அது சில விஷயத்தில் நமக்கு சாத்தியமாகும், சில விஷயத்தில் நம்ம சாத்தியமாகலை. நம்மளால் போய் நேரடியாக மோத முடியல. ஏன்னா அவங்க மேலே இருக்காங்க, ரொம்ப ஒரு பெரிய விஷயத்தில் இருக்காங்க, ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நம்ம போய் கேட்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு இல்லை அப்படின்னு நம்ம மனசில் வருத்தம் இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் ஒரே ஆயுதம், இந்த வாழ்க்கைக்கு வர பிரச்சனைக்கு, இந்த முள்ளு எண்ணம் நம்ம கண்ணை குத்தக்கூடிய, நம்மளை வந்து கலங்க வைக்கக்கூடிய பிரச்சனை, கலங்க வைக்கக்கூடிய மனுஷங்களை குத்துறதுக்கு ஒரே ஆயுதம் நம்ம முருகர் தான். வெற்றிவேலன் மட்டும்தான். அவரை நம்ம வணங்கும் போது நம்ம போய் யாருக்கிட்டேயும் போய் சண்டை போட வேண்டாம், யாரையும் நம்ம ஈட்டி எடுத்து குத்தவே வேண்டாம். அவங்கவுங்க தன்வினை தன்னை சுடுன்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு அந்தந்த கஷ்டத்தை அவங்களுக்கே கொடுத்துருவாரு முருகர். எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எண்ணம் நல்லா இருக்கிறதுனால நமக்கு வந்து துணையாக இருக்கார். அவங்க எண்ணம் சரியில்லாமல் நம்ம வந்து விழணும் விழணும் விழணும்னு பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்களையே விழ வச்சிருவார் நம்ம முருகர். அதுதான் முள்ளை முள்ளால் எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. மனுஷங்களை வந்து சில மனுஷங்க ரொம்ப மோசமாக இருப்பாங்க. அவங்ககிட்டலாம் நம்ம போய் நேராக போய் மோதவே முடியாது. அவங்கக்கிட்டெல்லாம் முருகர் மோதுவார். முருகர் சூரசம்ஹாரம் பண்ணிட்டு வந்திருக்காரு. ரொம்ப கேவலமாலாம் பேசியிருக்கார் அந்த அசுரன் முருகனை. அப்படி இருந்த சூரசம்ஹாரம் பண்ணிட்டார். மனம் இறங்கி மன்னிப்பு கேட்கும்போது அவர் காலடியிலேயே வச்சுக்கிட்டார் மயிலாவும் சேவலாவும். அது மாதிரி தப்பை உணர்ந்தவங்கள காப்பாற்றுவார். தப்பை உணராமல் நம்மளை கஷ்டம் கொடுத்துட்டே இருக்கவங்கள சூரசம்ஹாரம் பண்ணி அழித்து காணாமலே ஆக்கிடுவார். அவங்களாம் இருக்க மாட்டாங்க, தெரிச்சு எங்கன்னா ஓடிடுவாங்க இல்லையா? நமக்கு வந்து அவங்க வந்து ஐயோ நான் உங்ககிட்ட வந்து பண்ண தப்பு அப்படின்னு நம்மக்கிட்ட சரணாகதி ஆகிற மாதிரி செஞ்சிருவார் முருகர். அப்படி தான் பண்ணுவார். தர்மத்துக்கு வந்து நிலைநாட்டுறதுக்கு தான் முருகர். நம்ம தர்மத்தின் வழியில் நடக்கிறோம். நிச்சயமாக நம்ம வந்து இது வரைக்குமே எனக்கு அடுத்தவங்க பண்ணுறது கோபம் வருது, அதனால் நானும் வந்து கெட்டவளாக தான் இருப்பேன், கெட்டவனாக தான் இருப்பேன்னு சொன்னால் முருகர் வந்து அதை அனுமதிக்க மாட்டார். நம்ம வந்து முள்ளை முள்ளால் மட்டும் எடுப்போம். மனுஷங்களான ஒரு தீங்கான மனுஷங்கள் இருந்தாங்கன்னா அந்த தீங்கான மனுஷங்கிட்ட முருகர் பார்த்துப்பார் அந்த வேலையை. நம்ம முருகனை மட்டும் வணங்குவோம், முருகனை மட்டும் நம்பியிருப்போம். நம்ம வாழ்க்கை சிறப்பாகும். யார் நம்மளை கேவலப்படுத்தினாலும், யார் நம்மளை வந்து ஒதுக்கி விட்டாலும் சரி, அன்பாக பேசுகிறவங்ககிட்ட அன்பாக பேசுவோம். ஒதுக்கிட்டு போகிறவங்கக்கிட்ட நம்ம ஒதுங்கி தான் இருப்போமே. மனுஷங்க ஒதுக்குனா என்னங்க, கடவுளே நம்ம கூட இருக்கார். நம்ம உலகத்தோட தந்தையின் மகன் நம்ம முருகர் நெற்றி கண்ணிலேருந்து உருவாக்கியிருக்கார். இன்னொரு சிவன் இந்த உலக.